அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் சிவபாலா, நீ கிரிக்கெட் மேட்சுக்கு போ, அந்த கறியை என்கிட்ட கொடுங்கிறாங்க. அப்பா உன்னை நம்பலாமான்னு கேட்குறாங்க சிவபாலன். எனக்கு எதிராக ஓட்டு போட்ட உன்னையவே இந்த வீட்டில் தங்க வச்சிருக்கேன். என் மகன் பரணி, அவளுக்கு நான் இந்த கறியை கொண்டு கொடுக்க கூடாதா என்ன, குடுடா அப்படின்னு வாங்குறாங்க சவுந்தரபாண்டி. சரிப்பா, நான் உன்னை நம்புறேன், இன்னைக்கு நீ கறியை திங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், இந்தா கொட்டிடாத, கொண்டு பத்திரமா கொடுத்துடு அப்படின்னு சிவபாலன் அந்த கறிப்பையை எடுத்துட்டு சவுந்தரபாண்டி கையில் கொடுக்குறாங்க. சிவபாலனுக்கு ஃபோன் வந்துடுது. டேய் டேய் வந்துடுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக போகிறாங்க. போடா போ, சறுக்கி விழுந்துடாதா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க சவுந்தரபாண்டி. சனியா எலியை பிடிக்கிறதுனா பொரியல மசால் வடையை வச்சு தான் ஆகணும், சூடாமணியை பிடிக்கிறதுனா மட்டன் குழம்பையும் சுக்கா வறுவலையும் வச்சு தாண்டா பிடிக்கணும் சனியாங்கிறாங்க. ஐயா புரியுது புரியுதுங்கிறாங்க சனியன். சனியனும் சவுந்தரபாண்டியும் அந்த கறிப்பையை எடுத்துக்கிட்டு கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க வைகுண்டம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது பாக்கியம் இன்னும் கறி அனுப்புக்கானுமே, நாக்கெல்லாம் ஊறுது, எப்பதான் கொண்டு வருவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்போ நீ என்ன கறி குழம்பையும் கறியும் சொத்தி கண்டதே இல்லையா, அமாவாசைக்கு காக்கா காத்திருக்கிற மாதிரி இப்படி திண்ணையில காத்து கிடக்குறியேங்கிறாங்க சண்முகம். பாக்கியத்தோட கறி குழம்பு ரகசியமும் ருசியும் தெரியாம பேசுறீங்க, நீங்கெல்லாம் வைக்கிறது கறி குழம்பா? கடையில் வாங்குற ஆட்டுக்கறி வெறும் மசால் வாடை, திங்கிறது ஆட்டுக்கறியா கோழிக்கறியான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஆனால் என் தங்கச்சி வைக்கிற கறி குழம்பு இருக்கு, எல்லாம் என் தங்கச்சியோட கை பக்குவம். அவன் மசால் பூரா வறுத்து அரைச்சு குழம்பு வச்சான்னா தெருவே மணக்கும் தெரியுமா? எப்போ இந்த ஆட்டுக்கறியவே வக்கனையாக திம்ப, இனி வரட்டும் பார்ப்போம், நீ எப்படி சொல்ல போறேன்னா அப்படிங்கிறாங்க சண்முகம். நான் வரட்டும் வரட்டும் பார் நீயும். சரி சரி விடுடா, அவருடைய ஆவல் அவருக்கு, நீ எதுக்கு இப்படி அவரை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆ நல்லா சொல்லாத்தா, புரியும்படி சொல்ல உனக்கு. இந்த சிவபாலன் பைக்கில் வரானா நடந்து வரானான்னு தெரியலையே, பசி வேற குடலை பொடுங்குது, ஒரு போனை போட்டு கேளு வரணுங்கிறாங்க வைகுண்டம். எப்போ நீ பண்ணுறதையெல்லாம் பார்த்தா இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் இந்த வீட்டில் கறியே எடுக்க மாட்டாங்க போல இருக்குன்னு நினைப்பாங்க வருங்கிறாங்க. இந்த கறி குழம்புக்காக எதுக்கு இப்படி மானத்தை வாங்குறேன்னு சண்முகம் கேட்குறாங்க. ஏன்டா நானா மானத்தை வாங்குறேன், கறி குழம்பு பற்றி உனக்கு என்னடா தெரியுங்கிறாங்க வைகுண்டம்.
ஏங்க
நீங்கள் தான் பசி தாங்க மாட்டீங்கல்ல, வேணா சோறும் ரசமும் இருக்குது கொண்டு வந்து தரட்டுமான்னு கேட்குறாங்க சூடாமணி. ஐயே ரசமா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, கறி குழம்போட சாப்பிடுவோம், அது சரிக்கலைன்னா ரசத்தோட சாப்பிடுவோம்.
ஆ
அம்மா பேசாமல் எங்கள் அம்மாவை இங்கேயே வந்து சமைக்க சொல்லியிருக்கலாங்கிறாங்க பரணி. இவர் தங்கச்சி விட்டு சாப்பாடு தான் நல்லா இருக்குதாமே அப்படின்னா இங்கே யாரும் சமைச்சு போடாதீங்க, அப்புறம் தெரியும் இவருக்கு அப்படிங்கிறாங்க சண்முகம். டே டேய் வந்துருச்சு வந்துருச்சு, பைக்கில் எடுத்துட்டு வந்தா சிந்திருன்னு சொல்லி கார்ல பக்குவமாக எடுத்துட்டு வர்றானான்னு பாக்குறாங்க. கார் முன்னாடி வந்து நிக்குது. அதுல சவுந்தரபாண்டியும் சனினும் இறங்குறாங்க. அத்தாத்தி உள்ள போங்க அப்படிங்கிறாங்க பரணி. சூடாமணி உள்ள ஓடிடுறாங்க. என்னன்னு குழம்பும் குழம்பு சட்டியும் இவங்கிட்ட கொடுத்துட்டு இருக்காளே பாக்கியங்கிறாங்க வைகுண்டம். ஆமா குழம்பு வரும்னு பார்த்தா குழம்பு மேல வந்து நிக்குதுங்கிறாங்க சண்முகம். இவங்கிட்ட நம்மளால மல்லு கட்ட முடியாது பரணி, இவனை வாசலோட வச்சு அனுப்பிச்சிருன்னு சொல்லிட்டு வைகுண்டம் சண்முகம் ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. ஏய் உங்க அப்பனை சீக்கிரம் அனுப்பிச்சிட்டு நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் போறாங்க. சரின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க பரணி. என்னது இவனுங்க என் வீட்டுக்கு வந்தாவே எகிருவானுங்களே, இவன் வீட்டுக்கு வந்திருக்கிறோம் பம்மிக்கிட்டு ஓடுறானுங்களே, என்னவா இருக்கும், அப்ப என் கணக்கு சரிதான் நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன பரணி என்னைய வரவேற்க வேண்டாம், ஏதோ ஆசையா கறிக்குழம்பு வேணும்னு கேட்டியாமே, அதான் நான் என் பொண்ணுக்கு கொண்டு வரேன்னு நானே எடுத்துட்டு வந்துட்டேன். சரி சரி குழம்பு கொண்டு வந்தீங்களா அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏய் ஒரு நிமிஷம் இரு, என்னல இத்தனை நாள் கழிச்சு உங்கள் அப்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட மாட்டியாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதை கொடுக்குறதுக்கு தானே வந்தீங்க, கொடுத்துட்டு போய் சேருங்கிறாங்க பரணி. இல்லை பரணி, கொடுக்க மட்டும் இல்லை, எனக்கும் பசிக்குதுல, இப்போ அதை கொடுத்துட்டு நீங்கள் போக போறீங்களா இல்லையான்னு பரணி கேட்குறாங்க. முடியாதுல, நான் என் மக வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு தான் போவேன், நீ தள்ளு அப்படின்னு சொல்லி பரணியை தள்ளிக்கிட்டு சவுந்தரபாண்டிய சனின்னு உள்ளே போகிறாங்க.
அப்பா
என்னது வாங்கன்னு கூப்பிடாமே உள்ளே வர்றீங்களே, இதுதான் கௌரவமான்னு கேட்குறாங்க. ஆமாம், வீட்டு வாசல் வரைக்கும் வந்திருக்கிறனே, நீ வாங்கன்னு கூப்பிடாம இருக்கிறியே, இது மரியாதையான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆனாலும் உனக்கு கௌரவத்தை பற்றி ஒன்றுமே தெரியலையே, வீட்டுக்கு ஆறு வந்தாலும் வாங்க உட்காருங்கன்னு தண்ணி கொடுக்கணும், இதுதான் மரியாதை, இதுதான் கௌரவம், இது படித்த புள்ள உனக்கு தெரியலையே, அதுவும் பெத்த அப்ப நான் உன் வீட்டுக்கு வராதேன்னு பேசுறியே, இது கௌரவமான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா உங்களுக்கே தெரியும், நீங்க செஞ்ச துரோகத்துக்கு நீங்க இந்த வீட்டுக்கு வரவே வேண்டாம், நீங்க வந்தீங்கன்னா அது அவமானம்னு இந்த குடும்பமே நினைக்குது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த வீட்டுக்கு நீங்க வேண்டாத விருந்தாளி தான், நீங்க கொடுத்துட்டீங்களா கிளம்புங்க முதல்லங்கிறாங்க பரணி. நீ என்ன வேத்தாளா, நான் பெத்த பொண்ணு தானே, நீ என்னை என்ன வேணாலும் பேசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே நோட்டம் போடுறதுக்காக அப்படி சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. சண்முகம் புரிஞ்சுக்கிட்டாங்க. டே பரணி, உங்க அப்பா அங்கே போறா இருப்பாரு, இழுத்து பிடிங்கிறாங்க. அதே மாதிரி பரணி ஓடுனதும் போய் சவுந்தரபாண்டியை இழுத்து பிடிக்கிறாங்க. சூடாமணி ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அதை சவுந்தரபாண்டி கண்ணாடியில பாத்துக்கிறாங்க. ஓஹோ ஒளிஞ்சிருக்கிறியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் வராங்க.
எப்பா
மரியாதை இல்லாத வீட்டுக்குள்ள வந்து இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிறீங்களே, நீங்களாம் ஒரு அப்பனா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பெத்த பிள்ளையா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்கிறாங்க. நீங்களாம் முதல்ல ஒரு அப்பாவான்னு கேட்குறாங்க. மக தாலி அறுத்தாலும் பரவாயில்லைன்னு ஏன் புருஷனை கொல்ல பார்த்தவர் தானே நீங்க, எங்களுக்கு உங்களை பிடிக்கல, நீங்க வீட்டுக்குள்ள வர்றதை நாங்க விரும்பல, தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றாங்க பரணி. இப்போ என்ன உனக்கு, நாங்க வெளியில போகணும் அவ்வளவு தானே, தே சனியா அதை கொடுத்துட்டு வா போலாங்கிறாங்க. சரி பரணி நான் வரேங்கிறாங்க. வராதிங்க அப்படியே போங்கங்கிறாங்க பரணி. பரணி இலை ஆட்டுக்கறி வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வக்கனையே சாப்பிடுங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிய சனியன்னு போறாங்க. சனியன் வெளியில வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்களா ஐயா, பரணி பாப்பா உங்களை பேசி அனுப்பிச்சிருச்சு. வீட்டுக்குள்ள பார்த்தா சூடாமணியும் இல்லை சூடமும் இல்லை, சொன்னா கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க சனியன். டேய் உனக்கு நல்ல கண்ணு, நீ நல்லா பார்க்கல, நான் பார்த்தேன்டா, சூடாமணி உள்ளதான் இருக்கிறா, வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா என்னையா சொல்றீங்க, என் கண்ணுல சூடாமணி படவே இல்லையேங்கிறாங்க சனியன். டேய் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நேராக பார்த்தா அப்படிதான்டா தெரியும், உன்னோட கண்ணுக்கு மண்ணும் தெரியாதுங்கிறாங்க. ஐயா நீங்க மட்டும் எப்படி பார்த்தீங்கிறாங்க. டேய் என் கண்ணு பாம்பு பார்வைடா, வீடு முழுக்க மூளை முடுக்கு எல்லாம் பார்த்தனே, என் பார்வையிலேருந்து அந்த சூடாமணி தப்பிச்சிருவாளா, நான் பார்த்துட்டேன்டாங்கிறாங்க. டேய் நான் சூடாமணி இருந்த ரூமுக்கு பக்கத்தில் போயிட்டேன். அந்த நேரத்தில் பரணிக்கு என்ன பதட்டம்னு தெரியல, டக்குன்னு என் தோலை பிடிச்சி திருப்பிட்டா. நான் அந்த சூடாமணியை பார்த்துருவேன்னு பயந்துருக்கா, என்னைய திசை திருப்பணும்னு நினச்சி என்னை திருப்பி விட்டா. அப்புறம் பார்த்தா கண்ணாடியில் அந்த சூடாமணி ஒளிஞ்சிருந்ததை நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த முட்டாள் கூட்டம் சூடாமணியை என் கண்ணுலேருந்து காப்பாத்திட்டு தான் நினைப்பாங்க. ஐயா அப்படின்னா சூடாமணி இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கிறாளா, ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு இந்த சூடாமணியை அசிங்கப்படுத்தி மறுபடியும் அனுப்பிடலாமல்லங்கிறாங்க சனியன். நாம துரத்துன மிருகம் நம்ம கண்ணில் படாத இருக்க வரைக்கும் நம்மளும் பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். அது ஒரு வேளை நம்ம கண்ணில் சிக்கிருச்சா நிதானமாக தாண்டா வேட்டையாடணும். எப்போ வெட்டணும் எப்போ வேட்டையாடணுங்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். சரியா அப்போ என்ன பண்ண போறீங்கன்னு சனியன் கேட்குறாங்க. ஆமாண்டா இந்த சூடாமணி தப்பானவ, இத்தனை வருஷமா அப்படித்தானே ஊரையே நம்ப வச்சிருக்கோம், இப்ப ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டான்னு ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானத்துல துடிக்க வைக்க போறேன் நானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க போங்க, சரி வாங்க போலாம் அப்படின்னு சனியனை சவுந்தரபாண்டி அங்கிருந்து கிளம்புறாங்க. வீட்டுல வீரா காலேஜ்ல இருந்து போலீஸ் ட்ரெஸ்ல வர்றாங்க. இதை பார்த்ததும் சூடாமணி பயந்துக்கிறாங்க. கையில இருந்த பொருளை துப்புன்னு கீழே போட்டுறாங்க. எல்லாரும் அங்கிருந்து பதட்டத்தோடு ஓடி வராங்க. அம்மா என்னாச்சு, ஏதோ சத்தம் கேட்டதேன்னு சண்முகமும் ஓடி வராங்க.
அத்தை ஏன் அத்தை ஏன் பயந்து போறீங்கிறாங்க. அங்கே பாரு போலீஸு போலீஸுங்கிறாங்க சூடாமணி. அட நம்ம வீராவை பார்த்துட்டு தான் இப்படி சொல்றியா, இது நம்ம வீரா அப்படிங்கிறாங்க. இவ ஒன்றும் ரியல் போலீஸ் கிடையாது, டூப்ளிகேட் போலீஸ் அத்தை அப்படிங்கிறாங்க பரணி. வீராவும் சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்து அம்மா எதுக்கு இப்படி பயந்து தட்டா கீழே போட்டீங்கன்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, உன்னை போலீஸ்ன்னு நினச்சி பயந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க வைகுண்டம். அம்மா காலேஜில் நான் தான் கேப்டன், எனக்கு ட்ரெஸ் மாற்ற டைம் இல்லை, அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸோடவே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க வீரா. அப்படின்னா என்னமான்னு கேட்குறாங்க. அம்மா அவங்க காலேஜில் இப்படியெல்லாம் ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்கம்மாங்கிறாங்க சண்முகம். போலீஸ் மாதிரி நடந்துக்கிறது, போலீஸ் மாதிரி ட்ரெஸ் போடுறது, போலீஸ் மாதிரி துப்பாக்கி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் காலேஜ்லேயே சொல்லி கொடுக்குறாங்கம்மா. ஓஹோ அடே அப்பா நிஜ போலீஸ் மாதிரியே இருக்கே, இங்கே வாமான்னு கூப்பிட்றாங்க சூடாமணி. வீராவும் சந்தோஷமாக கிட்ட போகிறாங்க. சூடாமணி ஆசையாக அன்பா வீராவுக்கு மொத்தம் கொடுக்குறாங்க. ஏமா நான் போலீஸ் ஆகக்கூடாதா, அண்ணன் தான் திரும்ப திரும்ப இதெல்லாம் வேண்டான்னு சொல்லுதுங்கிறாங்க. எனக்கு ஐபிஎஸ் ஆகணும், அப்படி இல்லைனாலும் இன்ஸ்பெக்டராவது ஆகணுங்கிறது என்னோட ஆசைங்கிறாங்க வீரா. அதுக்கு என்ன தங்கம், நீ தாராளமாக படி, போலீஸ் ஆகிட வேண்டியதான்னு கேட்குறாங்க சூடாமணி. எனக்கும் ஆசை தான், ஆனால் அண்ணன் என்ன சொல்லுதுன்னு தெரியலையேங்கிறாங்க. ஏத்தா வீரா, நீ போலீஸ் ஆனா எங்களுக்கெல்லாம் எம்புட்டு பெருமை தெரியுமா? நிஜமாலுமா பொம்பளை போலீஸானா தப்பில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு வீரா கேட்குறாங்க.
சூ
சூடாமணி ஜெயிலில் போலீஸ் மேடத்தையெல்லாம் பார்த்துட்டு அவங்கள மாதிரி நம்ம பொண்ணு வந்தா நல்லா தானே இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. வீரா என்னோட வாழ்க்கையில எம்புட்டு பொம்பளை போலீஸ் ஆஃபீஸரையெல்லாம் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அவங்கள எல்லாத்தையும் பார்க்கும்போது அம்புட்டு கம்பீரமா இருக்கும். உனக்கு பொருத்தமான வேலையை தான் நீ தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறாங்க சூடாமணி.
மணி
அதெல்லாம் சரிதான், ஆனா அண்ணன் தான் அப்படின்னு வீரா இழுக்கிறாங்க. இங்க பாரு பரணி சொல்லிச்சல்ல, ஒரு நாளும் மற்றவங்களுக்காக உன்னோட ஆசையை விட்டு கொடுக்குறாருன்னு சொல்லிச்சல்ல பரணி. உனக்கு துணையா நான் இருப்பேன் அத்தா அப்படின்னு சொன்னதும் வீரா கண் கலங்குறாங்க. எதுக்கு அத்தா இப்ப கண் கலங்குற? தெரியலம்மா, எனக்கு இப்ப எங்க அம்மா ஞாபகம் வருது. எங்க அம்மா நல்லவளா கெட்டவளான்னு தெரியாது, ஆனா எங்க அம்மா மட்டும் ஓடி போகாம எங்க கூடவே இருந்திருந்தா இப்படி பக்குவமா உங்களை மாதிரி தான் எங்க அம்மாவும் பேசியிருக்கும். சூடாமணி மனசு தாங்க முடியாம வீராவை அணைச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது எழுந்ததும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கனியும் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கிறாங்க. ரத்னா கறி குழம்பு நீ நல்லா சாப்பிட்டியாங்கிறாங்க. சாப்பிடாம என்ன, எங்க அத்தை வச்ச குழம்பாச்சே, கைமணம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமா ரத்னா, பாக்கிய வச்ச குழம்பு அவ்வளவு ருசியா இருந்தது. நான் கூட இவ்வளவு நாளா இம்புட்டு சாப்பாடு சாப்பிடுவேன்னு எனக்கே தெரியாது, இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க சூடாமணி. பாக்கியத்தோட கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசிட்டு இருக்கும்போது வீரா கொண்டு வந்து காப்பி கனிக்கு கொடுக்குறாங்க. அக்கா பாத்திரத்தை எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கிடலாமான்னு கேட்குறாங்க வீரா. நம்மளே செஞ்சுட்டா பரணி வந்து அவளுக்கு வேலை மிச்சமாகமல்லன்னு வீரா கேட்குறாங்க. அட சும்மா இருங்க பசங்களா, படுக்க போறதுக்கு முன்னாடி நானே விளக்கி வச்சுக்கிறேன், நீங்களே காலையில இருந்து படிப்பு அங்க அங்க ஓடி ஆடி ஓஞ்சு வந்திருக்கீங்க, இதுல வீட்டு வேலை வேற இழுத்து போட்டுக்கிட்டு நீங்க செய்யணுமா என்ன, நான் பாத்துக்கிறேன் விடுங்கன்னு சூடாமணி சொல்லிட்டு இருக்கும்போதே கனி அவளையும் மறந்து தன்னைத்தானே பாட ஆரம்பிச்சிடுறாங்க. சூடாமணி பாட்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரத்னாவும் வீராவும் பயந்து போய் இவ எதுக்கு இப்போ மறுபடியும் பாட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு அவங்கள மிரட்டுக்கு வராங்க. கனி ரத்னாவையும் வீராவையும் பார்த்ததும் பாட்டை டக்குன்னு நிறுத்திக்கிறாங்க. சூடாமணி மறுபடியும் பாடுமான்னு கேட்குறாங்க. கனியோட குரல்ல இவ்வளவு பாட்டு திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கிறத சூடாமணி கண்டுபிடிச்சிட்டாங்க. கனியோட திறமையை வெளிக்கொண்டு வரக்கு சூடாமணி என்ன முயற்சி எடுக்க போறாங்கன்னு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.